குட்டை பாவாடையும் மரைக்கால் சட்டையும் கபடமில்லா சிரிப்போடு கதை பேசி விளையாடி புத்தக பையை தோளிலும் கனவுகளை நெஞ்சிலும் சுமந்து கொண்டு காலையில் பூத்த புது ரோசாக்களாக அன்றும் வழக்கம் போல் பள்ளிக்கு வந்தன குழந்தைகள். அன்று 2004ஆம் ஆண்டு ஜூலை 16 வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணிக்கு வழக்கம் போல் தொடங்கியது ஸ்ரீ கிருஷ்ணா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. வருகை பதிவு முடிக்கப்பட்டு சம்பிரதாய பணிகள் எல்லாம் நடந்தேறின. அருகில் இருக்கும் கோயிலில் நடக்க உள்ள ஆடி வெள்ளி சிறப்பு அபிஷேகத்தை காண ஆசிரியர்கள் அனைவரும் புறப்பட தயாரானார்கள். குழந்தைகள் எல்லாம் தேவையில்லாமல் வெளியே வருவார்கள் என்றெண்ணி வகுப்பறைக்குள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு போனார்கள் அந்த கள்ளெஞ்சக்காரர்கள். இன்றும் பல வீடுகளில் இதே நடைமுறை கையாளப்படுகிறது என்பது வேதனையிலும் வேதனை. அந்த பூட்டப்பட்ட ஆசிரியர் வகுப்பறைக்குள் அடுத்து நடக்கப் போகும் விபரீதம் அறியாமல் ஓடி ஆடி விளையாடி கொண்டாடி கொண்டிருந்தன அந்த பிஞ்சு மழலைகள். நேரம் காலை 11 மணி. அருகில் இருக்கும் கீற்று கொட்டகையில் மதிய உணவு தயாரானது. அடுப்பை நன்றாக எரிய வைத்துவிட்டு அருகில் இருக்கும் அவரது வீட்டிற்கு போய்விட்டார் சமையலர். அடுப்பில் இருந்த தீ கொட்டகையின் மேற்கூரையில் பற்றியது. கொழுந்து விட்டு எரிந்த தீ மாடியில் இருந்த பூட்டிய வகுப்பறைக்குள்ளும் புகுந்தது. அந்த வகுப்பறைக்கும் கீற்றாலான கூரை தான். தீயை கண்ட மழலைகளின் மரண ஓலம் விண்ணை முட்டியது. அலறல் சத்தம் காற்றில் கலந்து கும்பகோணமே அதிர்ந்தது. அக்கம் பக்கத்தினர் வந்து தீயை அணைப்பதற்குள் தீயின் கோரநாக்கு நீண்டுதான் போனது. குழந்தைகள் அழுத கண்ணீர் தரையை தொடுவதற்குள் இன்னாதது இனியது அறியா இளம் குருத்துகளை புத்தகமும் கையுமாக புத்தறிவு பெறப்போனவர்களை பற்றி எரிந்த நெருப்பு பதம் பார்த்து விட்டதே. குறும்புகள் பல காட்டும் அரும்புகள் கரும் புகையை மூச்சாக்கி கட்டியணைத்தே கல்விச்சாலையில் சுட்டிரும் நெருப்பில் சுருண்டுதான் போனதே. கள்ளம் கபடமில்லா வெள்ளை பிஞ்சுகள், கண்மை காயும் முன்னே கருகிட்ட கண்மணிகள், கண்ணல் செல்வங்கள் கருகிடும் வேளையில் என்ன நினைத்து எருதியில் வந்ததோ நினைத்தால் குலை நடுங்குகிறது இப்போதும். யார் யாரோ நெருப்புக்குள் புகுந்து கரிக்கட்டைகளாகி போன குழந்தைகளின் கருகிய உடல்களை அலறியபடி தூக்கி வந்தார்கள். கும்பகோணம் முழுதும் மரண ஓலமே எதிரொலித்தது. 94 குழந்தைகள் தீயின் கோரப்பசிக்கு இரையாகி போனார்கள். 18 குழந்தைகள் மிக கடுமையான தீக்காயங்களோடு குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்தார்கள் என்ற செய்தி அறிந்து நாடே நடுங்கியது. இந்த கோரச் சம்பவம் நடந்து 20 ஆண்டுகள் கடந்த போதும் நம் மனதில் ஆறா தழும்பாய் ரணப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. தொழில்நுட்பத்தின் உச்சகட்ட வளர்ச்சியினை உலகம் நுகர்ந்து கொண்டிருக்கும் போதுதான் கல்வி கற்க சென்ற சின்னஞ்சிறார்கள் எவ்வித பாதுகாப்பும் இல்லாமல் தீயினால் எரிந்து போனார்கள். எனவே பள்ளிகளில் பாதுகாப்பு சார்ந்த விடயங்களில் அரசும் அரசாங்க அதிகாரிகளும் கண்டிப்பான கண்காணிப்புடன் நிச்சயம் இருக்க வேண்டும்.